அனைவருக்கும் வணக்கம். Naanthan singapen சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். என்னோட பேரு we Devasena. நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு பேசுறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு முதல் நாள்னால நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பற்றி கற்றுக்கலாம். ரொம்ப போர் அடிக்கிறேனா? சரி, ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கே வரேன். உணவை வீணாக்கக்கூடாது. உங்களில் எத்தனை பேர் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறீங்க? பொய் சொல்லாமல் சொல்லணும். ஏன்னா உங்கள் வயசு தான் எனக்கும். உங்கள் அம்மா எவ்வளோ சலுப்பு இருந்தாலும் உடம்பு சரியில்லைனாலும் அவங்க கஷ்டப்பட்டு சமைச்சு தர சாப்பாடை நீங்கள் ஸ்கூலில் கொட்டிட்டு வரலாமா? அப்படி ஸ்கூலில் கொட்ட வாய்ப்பு இல்லைன்னா வீட்டுக்கு வர வழியிலே கொட்டிட்டு வந்துடுறீங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிடைக்கிற 3 வேளை சாப்பாடு உலகத்தில் எத்தனையோ பேருக்கு கிடைக்காம இருக்கு. ஏன் அது வெளிநாட்டிலேயா இருக்கலாம், நம்ம ஊர்லேயா இருக்கலாம், ஏன் அது உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட இருக்கலாம். ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? முதுகெலும்பு. அது இருந்தாதான் அந்த மனுஷனால நிற்க முடியும், எந்திரிக்க முடியும், நடக்க முடியும். அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயம், விவசாயிகள். அப்பேற்பட்ட விவசாயிகள் 130 நாள் கஷ்டப்பட்டு விளைய வைக்கிற அரிசியை நம்ம ஒரு செகண்ட்ல வீணாக்கலாமா? என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் ஒரு நூலை பத்தி பேச போறேன். நூல்னா துணி தைக்கிற நூல் இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.